திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கங்க. குருவே சரணம், குருவே போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இப்போ நம்ம வந்து கும்பராசிக்காக குரு பலன் பார்க்குறோங்க, குரு பெயர்ச்சி பலன் பார்க்குறோங்க. இப்போ கும்பராசிக்காரங்க ஒரு மரண பிடியிலிருந்து ஒரு அளவுக்கு வந்து இப்பதான் கொஞ்சம் குரு பெயர்ச்சினால நீங்க மீள்வீங்கன்னு சொல்லலாம். எப்படின்னா மகர ராசியில மகர ராசிக்காரங்க ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு மரண பிடின்னு சொல்லலாம். அதை அந்த அளவுக்கு போய் அதை தொட்டுட்டு வந்திருப்பாங்க. அதே போல கும்பராசிக்காருக்கும் இந்த சனி பகவான், சனி பெயர்ச்சி, ஏழரை சனி இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, இந்த பிரச்சனையில ரொம்ப அவதிப்பட்டிருப்பீங்க. அதாவது கடன் தொல்லை, உடல் உபாதைகள், பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாமே வந்து இப்போ நீங்க அதுல அகப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக நம்ம குரு பகவான் உங்களுக்கு பார்வையிட போறாரு. அதாவது உங்க குரு பகவான் வந்து உங்க ராசியை பாக்குறாரு. ஒன்பதாம் பார்வையாக மிதுனத்துல இருந்து ரிஷப ராசிக்கு போறாரு. ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு அவர் பெயர்ச்சியாகி அங்கிருந்து உங்க ராசியை உங்களை பார்க்க போறாருங்க. அப்போ எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு இனிமேல் வந்து ரொம்ப ஒரு பொற்காலனே சொல்லலாம். எல்லா வகையிலும் நீங்க உங்களுடைய கடன் தொல்லையில இருந்து உங்களுக்கு இப்போ ஒருத்தர் வராங்க, ஒரு ரொம்ப கடனா இருப்பீங்க, அவங்க வந்து ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த சமயம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலம் சொல்லலாம். ஒரு வருட காலத்துல குரு பகவான் அங்கதான் இருக்க போறாரு. 3 பயிற்சி ஆக போறாருங்க. குரு பகவான் வந்து உங்களுக்கு சித்திரை மாதம் வந்து 31ஆம் தேதி 14ஆம், அதாவது இங்கிலீஷ் தமிழ் வந்து 31 சித்திரை, ஆங்கில மாதம் பாத்தீங்கன்னா 14/5/2025 அன்னைக்கு புதன்கிழமை இரவு 10:36 மணிக்கு வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்றாருங்க. அப்போ அவர் எவ்வளவு நாள் இருப்பாரு பாத்தீங்கன்னா ஐப்பசி வந்து 1ஆம் தேதி திரும்ப வந்து அவரு கடகத்துக்கு போவாருங்க அதிசாரமா. அது நாள் வரைக்கும் மிதுனத்துல தான் இருப்பாரு. அப்போ உங்களுடைய ராசியை அவர் பார்த்துட்டு இருப்பாரு, பார்வை விழும். அப்பொழுது வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தையும் பார்ப்பார், உங்களுடைய ராசியும் பார்ப்பார், லாபஸ்தானத்தையும் பார்ப்பாரு. அப்படி உங்க தொழில்ல வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையில இருந்திருக்கும், ஒரு அளவுக்கு வந்து முன்னேற்றம் இல்லாம இருந்திருக்கும், தொழிலையும் வேலையிலையும் ஒரு தடை இருந்துட்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்துல உங்க ராசி 11ஆம் இடத்தை பார்க்கும்போது அதுல வந்து ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். நஷ்டமா இருந்ததெல்லாம் இந்த சமயத்துல உங்களுக்கு ஒரு லாபமாக கிடைக்குங்க. ஒரு மன சஞ்சலத்திலே இருந்திருப்பீங்க, மன உடைச்சல்ல இருந்திருப்பீங்க. கும்பராசிக்காரங்களை கேட்டாவே சொல்லுவாங்க, நான் ரத்தம் தாங்க வரல கண்ணுல, அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு மன தெம்பும் ஒரு மன பொலிவும் மனசு வந்து ஒரு நிலையான ஒரு ஒரு தெளிவான நிலையான ஒரு குழப்பம் இல்லாம ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கு இப்போ. அதனால இதை நீங்க பயன்படுத்தி இந்த வருடம் வந்து இந்த 3 மாதம் புரட்டாசி வரைக்குங்க, புரட்டாசி ஃபுல்லா வந்து நல்ல ஒரு நிலைமை அது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பயன்படுத்திக்கிறது நீங்க ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலைன்னு பார்த்தம்போது குடும்பத்துல எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போங்க. கும்பராசிகர் நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால குடும்பத்தாரிடமும் விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்பதான் இந்த பிரச்சனைல இருந்து நிறைய பிரச்சனை இருந்து நீங்க மீண்டு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18 ஐப்பசி 1ல இருந்து 18/10/2025 வரைக்கும் என்ன 7 அன்னைக்கு சனிக்கிழமை இரவு 7:47க்கு திருக்கணிதப்படி குரு பகவான் வந்து அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போறாங்க. அப்போ அந்த சமயம் நீங்க கொஞ்சம் கவனத்தோட நடந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. கடன் வாங்குறதோ வம்பு வழக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ வந்து நீங்க ரொம்பவும் கவனத்தோட நடந்துக்குங்க. ஏன்னா குரு பகவான் உங்க பார்வை இல்லை
போறார். அதனால இந்த சமயத்தில் இந்த நாள்
இருந்து உங்களுக்கு கார்த்திகை 18 வரைக்கும்,
18 இங்கிலீஷ் வந்து 4/12 வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனத்தோட இந்த சமயத்தில் வம்பு வழக்கு எதுக்கும் நமக்கு என்ன எதுக்கு இந்த
பிரச்சனை நம்ம தேடி வந்தாலும் நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு சைலண்டா நம்மளுடைய வேலை என்னவோ நம்ம என்னவோ அதை பார்த்து போறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கடன் வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா ரொம்ப ப்ராப்ளத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஏன்னா 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துலயும் உங்களுக்கு சனி பகவான் தான் இருக்காரு. அதோட மறைவு ஸ்தானத்துக்கும் குரு பகவான் அந்த காலகட்டத்துல போக போறாருங்க. அதனால ரொம்பவும் கவனத்தோட இந்த காலகட்டத்தை நீங்க கடந்து செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லைங்க, அடுத்தது வந்து திரும்பவும் கார்த்திகை 19 ஆங்கில மாதம் வந்து பாத்தீங்கன்னா 5/12/2025. இப்போ அவர் திரும்பவும் கடகராசிலிருந்து திரும்பவும் போறாருங்க, வக்ரகதியில போறாரு. கடகராசிலிருந்து வக்ரகதியில மிதுன ராசிக்கு போறாரு. அப்போ வந்து திரும்ப வந்து நம்மளுக்கு அந்த யார் யாருக்கெல்லாம் குரு பகவான் ராசி கட்டத்துல வக்ரமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த சமயத்துல ஒரு வீடு வாங்குறது, அதோடு மட்டும் இல்லாம ஒரு தொழில் பண்றது எல்லாமே அவங்களுக்கு சிறப்பா. இந்த நீங்க எடுத்து பாருங்க, உங்க ராசி கட்டத்துல வக்ர நிலையில பிறந்த காலத்துல இருந்துச்சுன்னா இந்த இந்த கால இந்த 5/12/2025 அதுக்கு மேல வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அது வரைக்கும் திரும்பி குரு பயிற்சி ஆகுற வரைக்குமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த காலகட்டத்தை நீங்க ரொம்ப வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வீடு வாங்கலாம், லோன் கிடைக்கும். லோன் போட்டுட்டு இருப்பீங்க, அது கிடைக்காம இவ்வளவு நாள் இழுபறியா இருந்திருக்கும். அந்த லோன் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழில வந்து அதாவது அடுத்த பதவிக்கு உங்களுக்கு பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கும் இந்த சமயத்துல உங்களுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த உங்களுக்கு அந்த இந்த அந்த வேலையிலிருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. இதை பயன்படுத்திக்கங்க. இவங்க வந்து என்ன வழிபடுன்னு சொன்னா கும்பகோணத்துல இருக்கிற சுற்றி வர உள்ள கோயில் ஸ்தலத்தை, நவகிரக கோயில், மற்ற கோயில்கள், சிறப்பான பழமையான கோயில்களை வழிபட்டு வரும்போது நிறைய பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடலாங்க. அதே பாருங்க, எங்க நாங்க கும்பகோணத்திலேயே இருக்கிறோம், நாங்க எங்கெங்க போறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேட்கறது எனக்கு தெரியுது. என்ன பண்றேன்னா மலை, அதாவது உயரமான இடங்கள்ல உயரமான ஸ்தானம், அந்த முருகர் கோயில், அப்புறம் மலை சார்ந்த இடங்கள், இது போல வந்து கடல் பகுதிகள், கடல் சார்ந்த கோயில், இது மாதிரி எல்லாம் நீங்க போயிட்டு வழிபடலாம். எல்லாருமே வழிபடலாம். இருந்தாலும் முக்கியமா வந்து அவங்க கேட்கிறவங்களுக்கு அது போல செய்துட்டு வரும்போது நல்ல பலன்களை அனுபவிக்க கிடைக்கும். நம்மளுடைய முயற்சிகள்லாம் நல்லா வெற்றியாகுங்க. இந்த டைம்ல அதிசாரமா இருக்கிறவங்க, அது வக்ரகதியில குரு பகவான் இருக்கிறவங்க கண்டிப்பாக நல்ல நிலை, நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க அதை பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த லலிதாம்பிகை திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி. இவங்க வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9786149361ங்க. நாங்கள் திருப்பூர் சிவபால சரஸ்வதி அஸ்ட்ராலஜர். வாஸ்து மற்றும் கைரேகை எல்லாமே நாங்கள் பார்க்குவோம். உங்களுக்கு ஏதாவது பார்க்கணுன்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்கள் எந்நேரமும் பதில் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.